வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு முக்கியமான பதிவாகவும் அவசியமான பதிவாகவும் பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நிறைய பேர் அனைவரும் வாழ்வில் நல்லா முன்னேறுவதற்காகவும் அந்த வானமே எல்லை என்று நீங்கள் தொடும் அளவிற்கு ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, என்னிடம் ஆன்லைனில் ஜோதிட கன்சல்டிங் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ தொகுப்பு பார்க்குறவங்களுக்கும் சரி, 100% பயன்படும் வகையில் தான் என்னால் முடிந்த அளவு எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு எஃபோர்ட் போட்டு தான் ஒவ்வொரு கருத்தையும் வெளியிடுகின்றேன். நீங்களும் நல்ல எனக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. நிறைய சுபிட்சங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதை நீங்கள் நிறைய பேர் இந்த கமாண்ட்லேயும் சொல்லியிருக்கீங்க, ஃபோன் மூலியமாகவும் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. அது மட்டுமல்ல, திரிசூனியம், வைநாசிகம், கரணம், யோகி, அவயோகி இந்த கோவில்களை பற்றி ஒன்றாக ஓப்பனாக வீடியோ போட்ட முதல் ஜோதிடர் நான் தான் என்பதில் என்னிடம் கன்சல்டிங் பண்ணுறவங்களின் யாரும் இதுவரை ஒரு வார்த்தை குறை கூட கூறவில்லை என்பதை இந்த பொது வழியில் கூற பெருமை கொள்கிறேன். நன்றி. இப்போது தலைப்புக்கு வருவோம் நண்பர்களே. பஞ்சபட்சியை அறிந்தவர் எப்போதுமே தோல்வியை அடைய மாட்டார்கள் என்பது ஒரு விதி. இந்த கலைகளில் மிகச்சிறந்த கலை, இந்த ஜோதிட கலையிலேயே மிகச்சிறந்த கலை இந்த பஞ்சபட்சி கலை தான். நம் வாழ்க்கையில் எத்தனையோ ஏற்றங்களையும் இறக்கங்களையும் அதை சரி செய்வதற்கு எத்தனையோ பரிகாரங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அனைத்தும் சரியாகி விடுகிறதா என்றால் கேள்விக்குறியே. ஆனால் உண்மையில் பெர்மனன்ட் சொல்யூஷன் பார்க்கணும் இல்லையா? எந்த ஒரு இதுக்கும் பெர்மனன்ட் சொல்யூஷன் பார்க்கணும்னா ஜாதகத்தில் தசா புத்தி கோச்சாரம் ஒரு பக்கம் நம்மை ஆட்டுவித்தாலும் இந்த பஞ்சபட்சி நேரம் நமக்கு உண்மையில் நிறைய கை கொடுக்குது. இந்த பஞ்சபட்சி நேரத்தை நல்லா அனுபவித்து அதை சாதகமானதுக்கு அப்புறம்தான் நான் இந்த வீடியோவை வெளியிடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான டைம் தான். யமகண்ட நேரமாக இருந்தாலும் சரி, அது நமக்கு சாதகமாக பஞ்சபட்சி நேரமாக இருந்துச்சுன்னா வெற்றியே கிடைக்கின்றது. இப்போது யமகண்ட நேரமா அல்லது நமக்கு சாதகமான பஞ்சபட்சி நேரமா என்றால் சாதகமான பஞ்சபட்சி டைம்தான் உண்மையில் மேன்மை அடைகிறது, நமக்கு நன்மையை தருகிறது, சாதகத்தை தருகிறது. இந்த பஞ்சபட்சி டைமே நம்மளை உயர்த்துது. சரி, இந்த தொகுப்பில் நம் நட்சத்திரத்திற்கு ஏற்ற பஞ்சபட்சி எது அதை முதல்ல பார்க்கணும் இல்லையா? கொஞ்சம் பொறுமையை கேளுங்க. நம்ம நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது முதல்ல நம்ம வளர்பிறையில் பிறந்திருக்கிறோமா தேய்பிறையில் பிறந்திருக்கிறோமாங்கிறத பார்க்கணும். அந்த நம் நட்சத்திரத்துடைய பஞ்சபட்சியின் உள்ளான நிறத்தை இப்போ சொல்ல போகிறேன்.
நம் பஞ்சபட்சியின் தெய்வம் எது, உங்களுடைய பஞ்சபட்சியோட தெய்வம் எது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களுடைய பஞ்சபட்சியின் திசை எது என்பதையும் இப்போ தீர ஆராய்ந்து அதை பற்றி சொல்ல போகிறேன். அதை நீங்கள் நல்லா இந்த நிறத்தையோ அந்த பஞ்சபட்சி தெய்வத்தையோ அந்த திசையையோ பயன்படுத்தி வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை சந்திக்கலாம். சரி, முதலில் நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கிறீர்களா தேய்பிறையில் பிறந்திருக்கிறீர்களா என்று பாருங்கள். வளர்பிறை என்றால் நீங்கள் வளர்பிறையில் பிறந்தவர்கள் என்றால் அஸ்வனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த 5 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து அது வளர்பிற திதியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களது பஞ்சபட்சி வல்லூறு. சரியா? அந்த வல்லூருக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சிவன். உங்களின் ஃபேவரட்டு கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபேவரட் நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் அடிக்கடி நல்லா யூஸ் பண்ணலாம். மஞ்சள் கலரில் காசி கயிறு மாதிரி கையில் கட்டிக்கலாம். ஸோ ஏதேனும் மஞ்சள் கலரை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதிகபட்சம் உட்கார வேண்டிய திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. வீட்லேயும் சரி, இல்லை ஆஃபீஸ்லேயோ எங்கேனாலும் சரி, அதிகபட்சம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணுன்னா உட்கார வேண்டிய திசை வந்து கிழக்கு திசை. சரி, இது வந்து வளர்பிறையில் சொல்லிட்டேன். அதே மாதிரி தேய்பிறையில், அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்து நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களின் பஞ்சபட்சி வந்து பார்த்தீங்கன்னா மயில். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சிவன். அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய கலர் நிறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை கலர். அதே மாதிரி உங்களுடைய திசை வந்து இந்த மயிலுங்கிறதுனால 360 டிகிரி எந்த திசைனாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். 8 திக்குகளும் உட்கார்ந்து கொள்ளலாம். அது உங்களுக்கு சக்ஸஸ் தான் கொடுக்கும். எந்த திசையெல்லாம் உட்கார்றதுக்கு அந்த கலர் இது திசை கிடையாது உங்களுக்கு. அடுத்தபடியாக இது வந்து பார்ட் 1, இது வந்து ஒரு இது முடிஞ்சு. அடுத்தபடியாக திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து அது வளர்பிறையாக பிறந்தவர்கள் உங்களுடைய பட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தை. உங்களுடைய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு, லட்சுமி ஆகும். விஷ்ணு அல்லது லட்சுமி ரெண்டையும் கும்பிடலாம். உங்களுடைய கலர்ஸ் நிறம் வந்து வெண்மை நிறம். அதே மாதிரி உங்களுடைய திசை என்ன திசை அப்படின்னா தெற்கு திசை வந்து உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். சரி, அதே இது உங்களுடைய நீங்கள் வந்து தேய்பிறையில் பிறந்திருக்கீங்க, அதாவது திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து தேய்பிறை ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய பட்சி வந்து பார்த்தீங்கன்னா கோழி.
நல்லா கவனித்துக்கொள்ளவும். நிறைய பேர் வளர்பிறை பட்சி டைமாகவே நிறைய 70% பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது கிடையாது, அது தவறு. தேய்பிறையும் உண்டு. தேய்பிறை பட்சியை தான் நீங்கள் கணக்கெடுத்துக்கணும். தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு தேய்பிறை பட்சி. ஆக உங்களுடைய தேய்பிறை பட்சி வந்து பார்த்தீங்கன்னா கோழி. அப்போ வழிபட வேண்டிய தெய்வம் வந்து விஷ்ணு. உங்களுடைய ஃபேவரட் திசை வந்து கிழக்குங்க, அதை நல்லா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் வந்து கருப்பு கலரை பயன்படுத்தலாம். ஓகே, அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வளர்பிறையில் நீங்கள் பிறந்து அது உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து அது வளர்பிறையாக இருந்துச்சுன்னா உங்கள் பட்சி வந்து காகம்தான். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். அதிகம் பயன்படுத்தக்கூடிய திசை மேற்கு. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நிறம் சிகப்பு நிறம். அதே போல் தேய்பிறையில் நீங்கள் பிறந்து உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்து தேய்பிறையாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பட்சி காகம்தான். வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். அதிகம் பயன்படுத்தக்கூடிய திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு. பார்த்தீங்களா, இது வந்து வடக்கு திசை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதிகம் பயன்படுத்தக்கூடிய நிறம் வந்து சிகப்பு. சரி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது பார்ட்டாக நீங்கள் வளர்பிறையில் பிறந்து அது அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அது வளர்பிறையாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பட்சி வந்து கோழி. அப்போ வணங்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர், பிள்ளையார் தான். அதிகம் பயன்படுத்தக்கூடிய திசை வந்து வடக்கு. அதிகம் பயன்படுத்தக்கூடிய நிறம் வந்து பச்சை கலர். சரி, அடுத்து அதே மாதிரி தேய்பிறையில் பிறந்திருக்கீங்க, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தேய்பிறையாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பட்சி வந்து பார்த்திங்கன்னா ஆந்தை. நீங்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய நிறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் தான். ஆனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர். அதேமாதிரி அதிகம் பயன்படுத்தக்கூடிய திசை வந்து மேற்கு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்த இதை பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பார்ட்டு. நீங்கள் வளர்பிறையாக பிறந்து திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து வளர்பிறையில் பிறந்துட்டீங்கன்னா உங்களுடைய பட்சி மயில். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன்.
நீங்கள் எந்த திசையும் யூஸ் பண்ணலாம், 8த்துக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டிய நிறம் கருப்பு தான். அதே போல் தேய்பிறையில் நீங்கள் திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, தேய்பிறையாக இருந்துச்சுன்னா உங்களுடைய பஞ்சபட்சி வல்லூர். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். அதிகம் பயன்படுத்த வேண்டிய திசை மேற்கு. அதிகம் பயன்படுத்த வேண்டிய நிறம் மஞ்சள். இந்த மாதிரி திசை, நிறம், தெய்வங்கள் மட்டுமில்லாமல் பஞ்சபட்சி நேரம் உள்ளது. அதாவது உங்கள் பிறந்த நட்சத்திர பட்சி வைத்து அதில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய பறவைகளின் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலங்களான அரசு ஊன் நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு அந்த நேரங்களில் நீங்கள் எந்த சுபகாரியங்களும் செய்தால் அதில் மேக்சிமம் சக்ஸஸ் தான் ஆகும் என்பது உறுதி. இதில் ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த நேரத்துக்குள்ளே வந்துச்சுன்னா, அதாவது பஞ்சபட்சி நேரத்திற்குள்ளே ராகுகாலம், யமகண்டம், குளிகை வந்துருச்சுன்னா அந்த இதை விட இந்த பஞ்சபட்சி நேரம்தான் உயர்ந்தது. இதை நம்மக்கிட்ட என்கிட்ட கன்சல்ட் பண்ணுறவங்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி 100% தெளிவாக சொல்கிறது உண்டு. ஒருவர் வாழ்வில் மென்மேலும் முன்னேறுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் பல சூட்சமங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு முக்கிய சூட்சமமாக இந்த பஞ்சபட்சி நேரத்தை குறிக்கும் என்பதை இந்த பஞ்சபட்சி இந்த இதை நல்லா பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.